இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை நம்ம இந்திய நாடாளுமன்றத்துல amitshah அவர்கள் ஏற்றி இந்த சட்டத்தை பாஸ் பண்ணுவாரு அப்படின்னு யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு மிக முக்கியமான சக்தி வாய்ந்த, முக்கியமா தப்பு பண்றவங்க எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சட்டத்தை தான் இன்னைக்கு amitshah அவர்கள் நாடாளுமன்றத்துல அவர் ஏற்றிருக்காரு. இப்படி இருக்க இதன் காரணமா அடுத்தபடியா உடனடியாக கைது ஆக போகும் செந்தில் பாலாஜி, அதே போல துணை முதல்வரான udhayanidhi stalin, அது மட்டும் இல்லாம கையோட அவங்களுடைய பதவியையும் இந்த மசோதா சட்டத்தின் மூலியமா செந்தில் பாலாஜி, udhayanidhi stalin இன்னும் தப்பு யாரெல்லாம் பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இழக்கிற மாதிரியான நிலைமை ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை ஏத்துறப்ப கண்டிப்பா நாடாளுமன்றத்துல எதிர்கட்சியினர்கள் கவனம் இருப்பாங்களா? பயங்கர கூச்சல் சத்தம் எதிர்ப்புக்கு நடுவுல மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு நடுவுல amitshah அவர்கள் இந்த சட்டத்தை இன்னைக்கு ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவுக்கும் இனிமேல் இந்த சட்டம் செல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாட்டுக்கு தேவையான சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காரு. சோ அப்படி என்ன சட்டம் அது, யாராருக்கெல்லாம் இது ரொம்ப பெரிய அபாயகரமா, இந்த சட்டத்தால யாரெல்லாம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட போறாங்க, நம்ம நாட்டுக்கு என்ன நல்லது இந்த சட்டத்தின் மூலியமா அப்படிங்கிறத ஒண்ணு ஒன்னா டீட்டெயிலா இப்ப இந்த வீடியோவில பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது இன்னைக்கு காலையிலேயே நாடாளுமன்றத்துக்கு வந்த amitshah அவர்கள் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு சட்டத்தை பாஸ் பண்ண போறோம் அப்படின்னு தெரிவிச்சு அந்த சட்டத்திற்கான டீட்டெயில் விவரம் எல்லாத்துலயுமே நாடாளுமன்றத்துல வாசிக்க ஆரம்பிச்சாரு. அதுல முக்கியமா அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் தப்பு செஞ்சு அதை நிரூபிச்சு கைது ஆகி சிறைக்கு போற அமைச்சர்கள், மந்திரிகள், முக்கியமா எந்த பதவியும் இல்ல, அவர் எம்எல்ஏ தான், எம்பி தான் அப்படின்னாலுமே கூட சிறைக்கு செல்ற ஒவ்வொருத்தருமே பயப்படக்கூடிய ஒரு சட்டம் இது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்துடைய முழு டீட்டெயிலையும் amitshah அவர்கள் வெளியிட ஆரம்பிச்சாரு. அதாவது சிறைக்கு செல்ற ஒவ்வொரு மந்திரியாக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சராக இருக்கட்டும், நாட்டின் பிரதமராக கூட இருக்கட்டும், சிறைக்கு போற யாராக இருந்தாலும் ஒரு மாசத்துக்கு மேல, அதாவது கரெக்டா 30 தினத்துக்கு மேல அவங்க சிறையிலேயே தொடர்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, அவங்களுடைய அந்த பதவி பறிப்போகும். அது மட்டும் இல்லாம அது கூடவே அவங்க மந்திரி பதவி வகிச்சிருந்தாங்கன்னா அந்த மந்திரி பதவியும் பறிப்போகும். ஸோ ஓவராலா ஒரு மாசத்துக்கு மேல குற்றம் சாட்டப்பட்டு ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நாட்டின் பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் 30 நாட்களுக்கு மேல சிறையில அவங்க இருந்தாங்கன்னா 31வது நாள் அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற அந்த முக்கியமான ரொம்ப அவசியம் வாய்ந்த நாட்டுக்கு தேவையான இந்த சட்டத்தை தான் இன்னைக்கு amitshah அவர்கள் நாடாளுமன்றத்துல இந்த சட்டத்தை வாசிச்சு எல்லாரும் முன்னாடியுமே மிகப்பெரிய எதிர்ப்புக்கு நடுவுல இந்த சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காரு. சோ இந்த சட்டத்தால ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவிலேயே பாதிக்கப்படக்கூடிய, ஃபர்ஸ்ட் அவதிப்படக்கூடிய, ரொம்ப பெரிய அளவுல சிக்கல்ல சிக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு கேட்டா தற்போது நம்ம தமிழக அளவுல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே யாரை கை காட்டுறாங்க அப்படின்னா திமுகவினர்கள் அவங்கள தான் கை காட்டுறாங்க.
ஏன்னா இந்த சட்டம் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சட்டமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான நாட்கள் சிறையில இருந்தாரு. சிறையில இருந்த வரைக்கும் அவருடைய எம்எல்ஏ பதவி பறி போகல, அவருடைய மந்திரி பதவியும் பறி போகல. 400 நாட்கள் கழிச்சு சிறையில இருந்து அவர் வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து இப்ப வரைக்கும் அவர் எம்எல்ஏவாக தான் இருக்காரு. அதே போல அவருடைய மந்திரி பதவியும் பாத்தீங்கன்னா அவர் கண்டினியூ பண்றாரு. இப்ப வேற துறையில இருக்காரு, ஆனாலுமே அவருடைய அந்த மந்திரி பதவியும் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த இரண்டையுமே கைவிடாம தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. சோ அதுதான் பாத்தீங்கன்னா இப்ப இனிமேட்டு செல்லாது. இப்ப செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமான விசாரணைகளோட போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கு தீவிரம் அடைஞ்சு மீண்டும் குற்றவாளி அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் நிரூபிக்கப்பட்டு சிறைக்கு போனாங்கன்னா மீண்டும் அவர் 30 நாட்களுக்கு உள்ள அவர் வெளியே வரலைன்னா கம்ப்ளீட்டா அவருடைய எம்எல்ஏ பதவி அதே போல மந்திரி பதவியும் இழக்க வேண்டியதுதான். சோ இதே நிலைமை தான் பாத்தீங்கன்னா தற்போது துணை முதலமைச்சரா இருக்கிற நம்ம udhayanidhi stalin அவருக்கும் இதே நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவரும் ஏற்கனவே சனாதனத்தை பின்பற்றுவங்க அவங்கள பத்தி அவதூறா பேசி ஒரு வழக்குல சிக்கியிருக்காரு. அந்த வழக்கு பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல வேணாலும் விசாரணைக்கு வரலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கு. சோ விசாரணைக்கு வந்து அந்த வழக்குல udhayanidhi stalin அவர்கள் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதற்கான ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே தொடர்ந்து கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வழக்குல சிக்கி ஒருவேளை அவர் சிறைக்கு உள்ள போயிட்டு 30 நாட்களுக்கு உள்ள அவர் பெயில் எடுத்துக்கிட்டு வெளியே வர முடியாம போயிடுச்சு அப்படின்னா udhayanidhi stalin அவர்கள் அவருடைய எம்எல்ஏ பதவி அதே போல அமைச்சர் பதவி, அதாவது துணை முதலமைச்சர் பதவியும் இழந்து அப்படியே அவர் சிறையிலே தொடர்ந்து இருக்க வேண்டிய நிலைமை நிச்சயமா இந்த புதிய சட்டம் மசோதாவால உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சோ அதனாலதான் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா amitshah அவர்கள் இந்த சட்டத்தை பாஸ் பண்ண அவர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா எதிர்கட்சியினர்கள் முக்கியமா அங்க அதிகப்படியா உட்கார்ந்துகிட்டு இருக்க திமுக எம்பிக்கள் எல்லாருமே, MP Kanimozhi, MP Dayanidhi Maran, MP Tiruchi Siva, இப்படி இன்னும் நிறைய பேர் அங்க திமுக எம்பிக்களாக நம்ம தமிழ்நாட்டு சார்பாக போய் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த சட்டத்தை பாஸ் பண்ண நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாருமே பயங்கரமா கூச்சல் சத்தம் இட்டு இந்த சட்டத்தை பாஸ் பண்ண விடாம நிறைய இடையூறு எல்லாமே செஞ்சிருக்காங்க. ஆனாலுமே விடாத amitshah இந்த சட்டத்தை கம்ப்ளீட்டா பாஸ் பண்ணி அதற்கான ஃபார்மாலிட்டி எல்லாத்தையுமே முடிச்சு நல்லபடியா இந்த சட்டத்தை தற்போது இன்னைக்கு டெல்லி நாடாளுமன்றத்துல நம்ம இந்திய நாட்டின் நல்ல வருங்கால எதிர்காலத்துக்காக இந்த சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க. சோ இந்த சட்டத்தை பார்த்து தற்போது பயப்பட வேண்டியவங்க யார் யார் எல்லாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நம்ம இந்திய நாட்டின் அந்த சட்டத்து மேல சத்தியம் பண்ணி நம்ம இந்திய நாட்டின் இறையாண்மை, ரகசியம், நாட்டின் நலன் இது எல்லாத்தையுமே நான் காப்பாத்துவேன், ஒட்டுமொத்த நம்ம இந்திய நாட்டின் மேல சத்தியம் பண்ணி யாரெல்லாம் பதவி பிரமாணம் ஏத்துக்கிறாங்களோ, அதாவது முதலமைச்சர்ல இருந்து எம்எல்ஏ, அமைச்சர்கள், சின்ன சின்ன கவுன்சிலர்கள், இப்படி யாரெல்லாம் அவங்களுடைய அந்த பதவிக்கான பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டு அந்த பதவியை ஏத்துக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த சட்டம் பொருந்தும். இந்த சட்டம் சாதாரண எம்எல்ஏ, எம்பி, ஒரு கவுன்சிலராக கூட இருக்கட்டும், பதவி பிரமாணம் செஞ்சுக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த லிஸ்டுக்குள்ள வராங்க அப்படின்னு இந்த சட்டத்துக்கு கீழே இந்த சட்டத்தை பத்தி வெளியே வந்திருக்க முதற்கட்ட தகவல் பத்தி, இந்த சட்டம் யாராருக்கெல்லாம் பொருந்தும், யாரெல்லாம் இதை பார்த்து பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முதற்கட்ட தகவல் வெளியாயிருக்கு. சோ அந்த வகையில ஏற்கனவே பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு, திமுக எம்எல்ஏக்கள் மந்திரிகள் எல்லாருமே என்னென்ன தப்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மொத்த டீடைல் ஆதாரம் எல்லாத்தையுமே நான் சேகரிச்சு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எங்க கிட்ட எப்ப அதிகாரம் வருதோ கண்டிப்பா அவங்க யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் ஒரு வாட்டி பொது மேடையில பேசினப்ப அவர் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த சட்டத்தை பாக்குறப்ப அடுத்தடுத்து இந்த லிஸ்ட்ல முக்கியமா திமுக எம்எல்ஏக்கள் மந்திரிகள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கைது ஆகி அவங்க உள்ள போய் 30 நாட்களுக்குள்ள வெளியே வரல அப்படின்னா அவங்களுடைய எம்எல்ஏ பதவி, அதே போல அவங்க வச்சிருக்க அந்த மந்திரி பதவி எல்லாத்தையுமே ஒரே நொடியில இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். சோ எல்லாத்தையுமே இழந்துட்டாங்கன்னா அடுத்து அவங்க எந்த ஒரு பதவியோ அதிகாரமோ இல்லாத ஒரு சாதாரண நபராக தான் அவங்க வெளியே வர முடியும். வெளியே வரப்ப அப்படிதான் வந்தாகணும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாட்டுக்கு ரொம்பவே தேவையான முக்கியமான ஒரு சட்டத்தை தான் இன்னைக்கு amitshah அவர்கள் டெல்லி நாடாளுமன்றத்துல அவரு இந்த சட்டத்தை நம்ம இந்தியாவுக்காக ஏற்றிருக்காரு. சோ இந்த சட்டத்தை பார்த்து நாடாளுமன்றத்திலே திமுகவினர்கள் அவங்க பயங்கரமா கூச்சலிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே இந்த சட்டம் தற்போது நம்ம இந்தியாவுக்காக ஏற்றப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க சொல்லுங்க, இந்த சட்டம் கண்டிப்பா நம்ம இந்திய நாட்டுக்கு தேவைதானா இல்ல தேவையில்லாத ஒண்ணா? இந்த சட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.